இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள்ளாக இரண்டு மடங்காக அதிகரிக்கப் போகிறது விதைப்பை புற்றுநோய் என ஆய்வுகள் சொல்கிறது. விதைப்பை புற்றுநோய் ஆண்களுக்கு ஏற்படுகிற புற்றுநோய்களில் முக்கியமானது. மிக அதிகமாக ஆண்களை பாதிக்கக்கூடிய புற்றுநோயாகவும் இதுதான் இருந்து வருகிறது. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள்ல பதினைந்து சதவிகிதம் விதைப்பை புற்றுநோயா இருக்கிறது. இந்த விதைப்பை புற்றுநோய் இன்னும் இருபது ஆண்டுகள்ல இரண்டு மடங்காக உயரும் என ஆய்வுகள் குறிப்பிடுது. விதைப்பை புற்றுநோயால உலக அளவில் ஆண்டுதோறும் ஏழு லட்சம் பேர் இறந்து போவதாக கூறப்படுகிறது. இதுக்கு முக்கிய காரணமாக உலக அளவில் வயதானவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாவதுதான் என ஆய்வுகள் குறிப்பிடுது. அடுத்த இருபது ஆண்டுகளுக்குள் உலகம் முழுவதும் புரோஸ்டேட் புற்றுநோய் மிக அதிக அளவில் அதிகரிக்கும் என ஒரு புதிய ஆய்வு எச்சரிக்கை செய்கிறது. பொதுவாக விதைப்பை புற்றுநோய் இளம் வயதினருக்கு அதிகமாக வருவதில்லை. வயதானவர்களுக்கு, அதாவது நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேல்தான் இந்த புரோஸ்டேட் புற்றுநோய் அதிகமாக வரும். உலக மக்கள் தொகையில் முதியவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டு போவதே இதற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் விதைப்பை புற்றுநோய் பாதிப்பு ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பேரை பாதித்திருந்தது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள்ளாக இரண்டு மடங்காக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது மூன்று மில்லியனை தாண்டும் என கூறப்படுது. புரோஸ்டேட் புற்றுநோயால் ஏற்படக்கூடிய இறப்புகளும் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரிக்கும் என சொல்லப்படுது. சரியான நேரத்தில் சிகிச்சை கொடுக்க முடியாம இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினருக்கும் வருமானம் குறைந்த நாடுகளையும் இந்த நிலை அதிகரிக்கும் நிலை இருப்பதா சொல்லப்படுது. ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வகை புற்றுநோய் அதிகமாக வரும். வாழ்க்கை முறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள், வயது, மரபணு காரணங்கள் இவைகள்தான் விதைப்பை புற்றுநோய்க்கான ஆபத்து காரணிகளாக இருக்கிறது. இந்த மோசமான நிலையை எதிர்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றால் நோயை முன்கூட்டியே கண்டறிதல் அவசியம். பரிசோதனைகளை செய்வது அவசியம். சரியான நேரத்தில் போதிய சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது முக்கியம். இவைகளை செய்வதன் மூலமா விதைப்பை புற்றுநோய் ஆபத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய மரண விகிதத்தையும் குறைக்க முடியும் என சொல்லப்படுது. உங்களுக்கு நாற்பது வயதை தாண்டினால் வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயம் முழு உடல் பரிசோதனையும் செய்து கொள்வது அவசியம். இதை செய்து கொள்ளும் பொழுது உடல்ல எந்த நோய்கள் இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டு சிகிச்சை எடுப்பதன் மூலமாக அதை நிவர்த்தி செய்யலாம்.